ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Delhi சட்டசபை தேர்தலில் மொத்தம் உள்ள எழுபது தொகுதிகளில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி இருபத்தி இரண்டில் மட்டுமே வென்று ஆட்சியை இழந்தது. பாரதிய ஜனதா நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் வென்று இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறது. மக்களவைத் தேர்தலில் Congress உடன் கூட்டணி சேர்ந்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் Delhi யில் ஆம் ஆத்மிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தனர். உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாதி, மேற்கு வங்க மாநிலத்தின் திரிணாமுல் Congress, மகாராஷ்டிராவின் சிவசேனா ஆம் ஆத்மி பக்கம் நின்றது. இவர்களில் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வரான சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் ஆம் ஆத்மிக்காக Delhi யில் கெஜ்ரிவாலுடன் இணைந்து பிரச்சாரமும் செய்திருந்தார். பீகார் மாநிலத்தின் எதிர்க்கட்சியான ஆர்ஜேடி மட்டும் ஆம் ஆத்மி, Congress என இருவருக்குமே ஆதரவளிக்காமல் விலகி இருந்தது. இண்டி கூட்டணி கட்சிகள் ஆதரவு இருந்தும் Delhi சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி தோல்வியை தழுவ Congress காரணமாக இருந்துள்ளது. சுமார் பதினான்கு தொகுதிகளில் ஓட்டுகளை சிதறடிக்கும் வேலையை மட்டுமே Congress செய்துள்ளது. இதனால் அங்கெல்லாம் மிக குறைந்த ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா வென்றுள்ளது. ஆம் ஆத்மி முக்கிய தலைவர்களான கெஜ்ரிவால், மனிஷ் சிசோடியா ஆகியோர் Congress சிதறடித்த ஓட்டுகளால் தோல்வியை தழுவினர். Congress உடன் கூட்டணி வைத்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது என ஆம் ஆத்மியினர் தற்போது உணர்ந்திருக்கின்றனர். Delhi தேர்தல் முடிவுகளின் தாக்கம் இண்டி கூட்டணியின் மற்ற கட்சிகளிடையேயும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலில் Congress ஐ கழட்டிவிட திட்டமிட்டிருந்தார் சமாஜ்வாதியின் அகிலேஷ். Delhi முடிவுகளால் அந்த போக்கு மாறவுள்ளது. ஏற்கனவே மக்களவைத் தேர்தலில் எண்பது தொகுதிகளில் Congress உக்கு பதினேழு ஒதுக்கினார் அகிலேஷ். இவற்றில் சமாஜ்வாதி முப்பத்தி ஏழு, Congress ஆறு தொகுதிகளில் வென்றது. கடந்த வருடம் நவம்பரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் Congress உக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. இதனால் Congress இன் முழு ஒத்துழைப்பும் அகிலேஷுக்கு கிடைக்கவில்லை. தேர்தல் முடிவுகளில் சமாஜ்வாதிக்கு ஒன்பதில் மூன்று தொகுதியில் மட்டுமே வெற்றி கிடைத்தன. இதனால் மீண்டும் Congress உக்கு முக்கியத்துவம் கொடுக்க சமாஜ்வாதி திட்டமிட்டுள்ளது. அடுத்து வரும் பீகார் சட்டசபை தேர்தலிலும் Congress முக்கியத்துவம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Delhi யின் முடிவுகளால் இண்டி கூட்டணியில் Congress கூடுதலான தொகுதிகளை கேட்க தயாராகி வருகிறது. இதே சூழல் மாநில கட்சிகளிடையேயும் தொடரும் என கருதப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் Congress அதிக சீட்டுகளை பெற முயற்சிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.